அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், ஒரு ஆண் அப்படிங்கிறதுக்கு அடையாளமே அவனுக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி வேணும். அதுக்கு என்ன அடிப்படை அப்படின்னு சொன்னா Decision Making குவாலிட்டி. முதல்ல எதை ஒன்றையும் முடிவு செய்யக்கூடிய தன்மை. கல்யாணமான உடனே திருக்குர்ஆன் சொல்லுகிற முதல் கட்டளை, இனி உன் தந்தை தாய் உலகத்தில் யாரிடத்திலிருந்தும் கேட்பதை விட்டுவிட்டு நீ முடிவெடுக்கவனாக மாற வேண்டும். சொல்லியே தரதில்லை. இது ஒரு கல்யாணத்துல பேசினேன், சொல்லியே தரதில்லை. அவன் அப்படியே மண்டையை கழுவி வீட்டுக்குள்ளே வச்சு அத்தா தான் எல்லா முடிவையும் எடுப்பார். எடுக்க கூடாதுங்குது மார்க்கம். Decision Making ஆயிரம் பேரிடத்தில் கேட்கலாம், அதுல உங்க அத்தாவும் ஒருத்தர். குடும்பம்னு வந்த பின்னாடி ஆயிரம் பேர்த்த கேட்கலாம், அதுல உங்க அத்தாவும் ஒருத்தர், உங்க அம்மா ஒருத்தர். முடிவு நீ எடுக்கணுங்கிறான்ல, யார்ட்டையும் கேட்கக்கூடாது. Decision Making முதல் முதலாக அதுல என்ன செய்யறது, முடிவை எடுத்து பழகுதல். ஏன் அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு சாதாரணமா யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய கம்பெனி ஒரு ஆயிரம் பேர் வேலை பார்ப்பான். ஒருத்தன் செக்யூரிட்டியா இருப்பான், ஒருத்தன் மேனேஜரா இருப்பான், ஒருத்தன் வேலை செய்வான், ஒருத்தன் டிரைவரா இருப்பான். இந்த ஆயிரம் பேருக்கும் சேர்த்து யோசிக்கிறவன் யார் தெரியுமா? முதலாளி. அவன் ஒரு சின்ன ரூம்ல ஏசியை போட்டு உட்காந்துருப்பான். அவன் என்ன யோசிக்கிறானோ, அவன் என்ன டிசிஷன் எடுக்கிறானோ, இந்த செக்யூரிட்டி பதினோரு மணி ஒரு மணிக்கு எந்திரிச்சு நின்றுகிட்டு இருக்கான் பாரு, அந்த யோசனையின் வெளிப்பாடு தான் அந்த செக்யூரிட்டி. அப்படி இருந்தா மட்டும்தான் அந்த அந்த நிறுவனம் ரன் ஆகும். திருமணத்தை குறித்தும் குர்ஆன் சொல்லும், அது ஒரு நிறுவனம், கட்டமைக்கப்பட்ட ஒரு நிறுவனம். அதுல யோசிக்க வேண்டிய பொறுப்பு கணவனை சார்ந்தது. Decision Making முதலாவது குவாலிட்டி, முடிவெடுக்க தெரியும். நம்ம ஆளுகளுக்கு தெரியாத ஒண்ணு அதுதான். சொதப்புவான். சொல்லி கொடுக்க சொல்லுது மார்க்கம், குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். லீடர்ஷிப்னா வேற எதுவும் கிடையாது, முடிவெடுக்கிறது, முடிவெடுக்கிறது, அந்த சிந்தனை திறனை கொண்டு வருவது. நீ வந்து கல்யாணம் முடிச்சிட்டான்னா அதுக்கு அடுத்து உன் மனைவிக்கு என்ன வேண்டும் என்பதை நீ தான் முடிவு பண்ணி சேலை வாங்கி கொடுக்குற, எந்த கடையில நீ தான் முடிவு பண்ணணும். எங்க அம்மா அப்பாத்துக்கு சொல்லக்கூடாது. குழந்தை பிறந்து விட்டதா எங்க படிக்க வைக்க நீ தான் முடிவு செய்யணும். Decision making quality. சரி, முடிவெடுத்துட்டோம், எல்லா முடிவுகளும் உலகத்தில் சரியா இருக்குமான்னு கேட்டா இருக்காது. <laughs> அப்படி தானே, நாங்க முடிவெடுத்தா கரெக்டா தான் எடுப்போம் அப்படின்னு எவனும் சொல்ல முடியாது, சொதப்பும். ஆரம்பத்துல செய்யும் போது அப்படித்தானே, எல்லா முடிவுகளும் நூறு பெர்சன்ட் சரியா செய்ய முடியாது. அப்ப முடி ஏன் அப்படின்னு கேட்டா அது எல்லாருக்கும் இல்லை, சின்ன பையனுக்கும் அப்படித்தான், ஐம்பது வயசு எக்ஸ்பீரியன்ஸ் ஆளுக்கும் அப்படித்தான். நான் இதை அடிக்கடி சொல்லுவேன், ஐம்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கடையில ஐம்பத் ஐம்பத்தி ஒன்னாவது நாள் முதல் நாள் வந்து கடையில உட்கார்ந்தாரு அப்படின்னு சொன்னா வர்ற கஸ்டமர் கிறுக்கனா கூட வருவேன். இவனை எப்படி டீல் பண்றதுங்கிறது ஒருவேளை அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல தெரிஞ்சிருக்கலாம் கொஞ்சம், ஆனாலும் கூட அது புதிது, அது புதிது.
அது புதுசு தான். வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஐம்பது வருஷமா டிரைவரா இருக்காரு, ஐம்பத்தி ஒன்னாவது வருஷம் இங்க ரோட்ல ஓட்டும் போது வித்தியாசமா ஒருத்தன் வருவான். அது இன்னைக்கெல்லாம் கேட்க வேண்டாம். <laughs> அந்த பசங்க அந்த வண்டியில எப்படி வர்றானே தெரியாது, ரோட்ல வரானா வண்டி மேல ஏறி வரானே தெரியலையே, முறுக்கிட்டு வர்றான்ல, இவனை எப்படி டீல் பண்ணி வண்டியை ஓட்டுறதுங்கிறது அன்னைக்கு சேலஞ்சபிள் லைஃப். அது புதிது, ஒவ்வொரு நாளும் புதிது. ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு கண்ணை மூடிட்டு அப்படிலாம் ஓட்ட முடியாது சார் வண்டியை. ரியாலிட்டின்னு ஒன்று இருக்கு. சரி, அப்படி செய்யும் போது நம்ம இது தப்பா சரியா என்ன செய்யறதுன்னு தெரியலன்னா அப்போ ஒரு குவாலிட்டி இஸ்லாம் சொல்லுகிறது. அப்போ ஒரு குவாலிட்டி சொல்றது. ஒன்னாவது டிசிஷன் மேக்கிங், ரெண்டாவது ப்ராப்ளம் சால்விங். யார் முடிவெடுக்கிறானோ அவனுக்கு தான் அந்த பிரச்சனையை சரி பண்ண தெரியும். ஆயிரம் பேர்கிட்ட நீ யாராவது ஒண்ணு சொல்லிட்டு பஞ்சாயத்து வந்தோடனே அத்தாமா அவனை விட்டுருவாங்க மாப்பிள்ளைய, ஏ பாத்துக்கடா உன் குடும்பம், நீ என்ன செய்யறியோ தெரியாதுன்றுவான். முடிவெடுக்க தெரியாது, ஏன்னா அவன் அங்க நம்பில இருக்கான். முடிவெடுக்கணும், அந்த பிரச்சனைகளுக்கு சால்வ் சொல்யூஷன் சொல்லணும். இந்த ரெண்டும் தான் தலைமைத்துவத்தின் பண் பண்பு என்பதை குறித்து ஒரு ஆணிடத்தின் க இதை பத்தி கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் பேச வேண்டியிருக்கும் சூரத்துல் மாயிதால. அல்லிமு ரிஜாலக்கும் சூரத்துல் மாயிதா, teach your men or son the சூரத்துல் மாயிதா. பெருமானார் சொல்லுவார்கள், உங்களுடைய ஆண் குழந்தைகளுக்கு மறக்காமல் சூரத்துல் மாயிதாவினுடைய விளக்கத்தோடு சொல்லிக் கொடுத்து விடுங்கள். அல்லிமு நிசாக்கும் சூரத்தன் நூர், டீச் your daughters சூரத்தன் நூர் அப்படின்னு சொல்லுவாங்க ரசூல்லா. ரெண்டு பேருக்கும் தேவையான ரெண்டு கண்ணு, அதை படிக்கணும்.